தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Ameeraga Samaiyal. வணக்கம் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இப்போ டேஸ்டான katharikkai gravy எப்படி பண்ணலான்னு பார்க்குவோமா? இப்போ தக்காளி எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிறோம். அடுத்து வெங்காயத்தையும் பொடியாக நறுக்கிக்குவோமா? இஞ்சி பூண்டையும் தோலை சீவிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இது மாதிரி கொத்தமல்லி கீரையும் ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம கத்திரிக்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்க போகிறோம். சரிங்க, இப்போ நம்ம சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றிக்கிறோம். இப்போ எண்ணெய் சூடானதோ கட் பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காவை எடுத்து உள்ளே போடுறோம். இப்போ மஞ்சளையும் உப்பையும் சேர்த்து நல்லா கிண்டிட்டு மூடி வச்சு வேக விடுறோம். இது பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ தனியாக வேற ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அதே கடாயில் எண்ணெயை சேர்த்து கொஞ்சமாக ஜீரகத்தை போட்டு பொரிய விடுறோம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை பொரிஞ்சதோ வேறு வெங்காயத்தை அள்ளி போடுறோம். இப்போ தேவையான மஞ்சளையும் உப்பையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வதங்கி வந்ததும் தக்காளியை ஆட் பண்ணுறோம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விடுங்க. இந்த சமயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு ஸ்பூனு மிளகா பொடியை சேர்த்துக்கிறோம்.
ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா வேக விடுறோம். இப்போ பார்த்தீங்களா எப்படி கிரேவி வந்திருக்குன்னு? இப்போ நம்ம வேக வச்சிருந்த கத்திரிக்காய் எடுத்து உள்ளே போடுறோம். ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுறோம். இப்போ பண்ணி வச்சிருந்த கிரேவியும் கத்திரிக்காயும் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த சமயத்தில் அரைச்சி வச்சிருந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விடுறோம். இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லியை போட்டுக்கிறோம். பார்த்தீங்களா katharikkai gravy எப்படி இருக்குன்னு? பார்த்தாலே நாக்கு ஊறுதுல. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.